மூன்றாவது கொம்பனை உள்ளே இறக்கிய மோடி, இனிதான் இருக்கு அடுத்த கதகளி ஆட்டமே சபாஷ். பிரதமர் இயல்பிலேயே ஒரு தொழில்நுட்ப பிரியர். இந்தியாவில் கணினி மற்றும் சமூக வலைதளங்களை முதன் முதலாக பயன்படுத்திய சில அரசியல்வாதிகளுள் பிரதமர் மோடியும் ஒருவர். தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி மனிதன் தனது வாழ்க்கையை மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற மனநிலை கொண்டவர் பிரதமர். ஆகையால் பிரதமரான பிறகு சாமானிய மக்களும் உயர் தொழில்நுட்பங்களை பயன்படுத்த வழிவகை செய்திருக்கிறார். அதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு டிஜிட்டல் பரிவர்த்தனை. இன்று உலகில் பெரிய அளவில் டிஜிட்டல் பண பரிவர்த்தனை இந்தியாவில்தான் நடக்கிறது. அதற்கு காரணம் மோடி போன்ற தொலைநோக்கு சிந்தனையாளர் பிரதமர் நாற்காலியில் அமர்ந்ததால் மட்டுமே அது சாத்தியமாயிற்று. அதேபோல் சமீபத்தில் அமெரிக்கா சென்ற பிரதமர் சுந்தர் பிச்சை உள்ளிட்ட முன்னணி தொழில் நிறுவன தலைமைச் செயலாளர்களிடம் உரையாற்றினார். இந்த சந்திப்பு குறித்து பேசிய சுந்தர் பிச்சை, ஏ ஐ தொழில்நுட்பம் இந்திய மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என பிரதமர் மோடி விரும்புகிறார். கல்வி, சுகாதாரம், வேளாண்மை போன்ற துறைகளில் ஏ ஐ தொழில்நுட்பத்தின் மூலம் மாற்றம் கொண்டு வர வேண்டும் என விரும்புகிறார். அதனால் அது சார்ந்த பணிகளை மேற்கொள்ளுமாறு எங்களை கேட்டுக்கொண்டார் என்று கூறியிருக்கிறார். எதிர்காலம் ஏ ஐ தான் என்று உணர்ந்து பிரதமர் முன்னணி நிறுவனங்களை இந்தியாவின் வளர்ச்சிக்கு பயன்படுத்த பிரதமர் எடுக்கும் சமீபத்திய முயற்சிகளில் இது முக்கியமானது. இந்த வரிசையில் தற்போது தேசிய சூப்பர் கம்ப்யூட்டிங் திட்டத்தின் வாயிலாக நூற்று முப்பது கோடி ரூபாய் செலவீட்டில் மூன்று சூப்பர் கம்ப்யூட்டர்கள் உள்நாட்டிலேயே மேக் இன் india மற்றும் ஆத்ம நிர்பார் பாரத் திட்டங்களின் அங்கமாக உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த சூப்பர் கம்ப்யூட்டர்களுக்கு பரமசிவனின் அவதார பெயரான பரம் ருத்ரா என பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இந்த கம்ப்யூட்டர்கள் புனே, புதுடெல்லி மற்றும் கல்கத்தாவில் அமைக்கப்பட்டுள்ளன. இதுகுறித்து பேசிய பிரதமர், தேசிய சூப்பர் கம்ப்யூட்டிங் திட்டம் இரண்டாயிரத்து பதினைந்தில் ஆரம்பிக்கப்பட்டது. தகவல் தொழில்நுட்பம், உற்பத்தி துறை, குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில்துறை, ஸ்டார்ட் அப் நிறுவனங்களில் குவாண்டம் கம்ப்யூட்டிங் இன்று ஆதிக்கம் செலுத்துகிறது என்று கூறியிருக்கிறார். சூப்பர் கம்ப்யூட்டர் தொழில்நுட்பம் இந்தியாவின் பல்வேறு துறைகளுக்கு தனது பங்களிப்பை வழங்கும். முக்கியமாக தகவல் சேகரித்தல், வானிலை, ராணுவம் என அதனால் பயன்பெறப்போகும் துறைகள் ஏராளம். ஆகையால் பிரதமர் மோடி அர்ப்பணித்திருக்கும் இந்த சூப்பர் கம்ப்யூட்டர்கள் இந்திய தொழில்நுட்ப வளர்ச்சியில் அடுத்ததொரு மைல்கல்லாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.